கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். லெந்து நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாகக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை பாருங்கள். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாய் இருங்கள். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் சபையை சம்பாதித்து இருக்கிறதாம். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில உலகத்தாருடைய பாவங்களை சுமந்து, உங்களுடைய நம்முடைய பாவங்களை சுமந்து அவர் நித்திய மீட்பை உண்டு பண்ணி இன்றைக்கு அவரை விசுவாசிக்கிற யாராக இருந்தாலும் சரி, யூதனாக இருந்தாலும் கிரேக்கனாக இருந்தாலும் அடிமைகளாக இருந்தாலும் சுயாதீனர்களாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த பாஷைக்காரர், கோத்திரத்தார், தேசத்தார் யாராக இருந்தாலும் அவர்கள் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த மீட்கப்பட்டவர்களுடைய கூட்டம்தான் சபை என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அந்த சபையை சம்பாதிப்பதற்காக என்ன விலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன விலைக்கரையும் கொடுக்கப்பட்டு இது வாங்கப்பட்டிருக்கிறது என்கிறதை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய சபை கூடி வருதல் ரொம்ப சந்தோஷமானதாக ஆகிவிடும். தேவனுடைய ஜீவன் நிறைந்த இயேசு கிறிஸ்துடைய இரத்தமே அதற்காக விலைக்கரையமாக கொடுக்கப்பட்டு இன்றைக்கு அது சம்பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதாக. அந்த சபைக்கு நாம் ஏன் போகிறோம்? முதலாவதாக சங்கீத புஸ்தகம் அறுபத்தைந்து நான்குல நம்ம வாசிக்கும் பொழுது, உம்முடைய ஆலய பிரகாரங்களிலே நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்கிற மனுஷன் பாக்கியவான், உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உம்முடைய வீட்டின் நன்மையினால் திருப்தியாக்குகிறீர். சபை என்கிறது பரலோக தகப்பனுடைய வீடாக இருக்கிறதுன்னு சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ அப்பா வீட்டுக்கு நம்ம போகிறோன்னு சொன்னாக்கா நாம் அவருடைய பிள்ளைகள், அவரால் மீட்கப்பட்டவர்கள், அவரால் பராமரிக்கப்படுகிறவர்கள், அவரால் ஆளுகை செய்து பாதுகாக்கப்படுகிறவர்கள் என்கிறதுக்கு தான் அடையாளமாக இருக்கிறது. அந்த வீட்டுக்கு தம்முடைய பிள்ளைகள் வரும்பொழுது ஆலயத்தின் நன்மைகளினாலே அவர்களை திருப்தியாக்கி விடுகிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நிறைவான ஆசீர்வாதங்கள், பூரணமான ஆசீர்வாதங்கள் அங்கே வரும்பொழுது நமக்கு உண்டாகி விடுகிறது. நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்துக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அங்கே நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான ஆசீர்வாதத்தை, பொருளாதாரத்தை, சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பூரணமான பாதுகாப்பு ஆலயத்தில் நமக்கு உண்டாகி விடுகிறது. நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையில் நாளுக்கு நாள் நம்ம வளருகிறோம். ஆண்டவருடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கையை நமக்குள்ளாக அது பலப்படுத்தி விடுகிறது. சபை கூடி வந்து கர்த்தரை நம்ம ஆராதித்து விடும்பொழுது, தகப்பனுடைய வீட்டிற்கு சென்று பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் ஆகிவிடுகிறது. ஆனால் இன்றைக்கு தேவன் தம்முடைய ஆலயத்தின் நன்மையினால நம்மை திருப்தி ஆக்குவதற்காகத்தான் அந்த சபையை தம்முடைய சுய இரத்தத்தை சிந்தி நமக்காக சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். வேற எதற்காக நம்ம ஆலயத்துக்கு செல்லுகிறோம்? நூறாவது சங்கீதத்தில் அவருடைய வாசல்களில் துதியோடும் அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை பாடி கொண்டாடும்படிக்காக நாம் அங்கே செல்லுகிறோம். அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துகிறோம். ஆலயத்தின் நடுவில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தின் ஆசீர்வாதங்களை சொல்லி அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவதற்காக நம்ம செல்லுகிறோம். ஆலயத்தில் தேவனுடைய மகிமையை நம்ம காண்கிறவர்களாக ஆகிவிடுவோம். அவருடைய வல்லமையை நம்ம அனுபவிக்கிறவர்களாக ஆகிவிடுவோம். அவருடைய பிரசன்னத்தினால் மூடப்பட்டு அவருடைய பிரசன்னத்தை ருசி பார்க்கிறவர்களாக நம்ம ஆகிவிடுவோம். அவருடைய அன்பை, அவருடைய கிருபைகளை, அவருடைய மனதுருக்கத்தை ஆராய்ச்சி செய்து அதை அனுபவிக்க நம்ம அவருடைய ஆலயத்துக்கு நம்ம செல்லுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த அற்புதங்களையும் அவர் கொடுத்திருக்கிற விடுதலைகளையும் சாட்சியாக சொல்லி அவருக்கு புகழ்ச்சி பலிகளை ஏறெடுக்கும்படிக்காக நாம் செல்லுகிறோம். நம்முடைய உழைப்பின் பலனாகிய காணிக்கைகளினாலும் தசம பாகங்களினாலும் கர்த்தரை அந்த விதத்தில் கனப்படுத்தி அவரை மகிமைப்படுத்தும்படிக்காக தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லுகிறோம். அதுதான் கர்த்தர் சொல்லியிருந்தார், இந்த ஜனத்தை எனக்கென்று நான் தெரிந்து கொண்டேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். மூன்றாவதாக எதற்காக நம்ம ஆலயத்துக்கு செல்லுகிறோம்? ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும். தேவனுடைய சபை தேவனுடைய ஜனங்களுக்கு ஜெப வீடாக இருக்கிறதா, அங்கே கொண்டு வந்து சேர்த்து அவர்களை மகிழ பண்ணுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். காரணம், நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்தில் நம்ம ஜெபத்தின் மூலியமாக இறக்கி வைத்து விடும் பொழுது மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நமக்கு அவர் கொடுத்து விடுகிறார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணும்படிக்காக தேவன் செய்து விடுகிறார். விடுதலைகளை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். கண்ணீர்கள் துடைக்கப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். பயங்களுக்கெல்லாம் நீங்களாகி துக்கத்திலிருந்தெல்லாம் நம்ம விடுதலையாகி சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் தேவன் நம்மை நிரப்பி விடுகிறார். என்னுடைய ஜனங்கள் அவருடைய தேவைகள் சந்திக்கப்படணும், அவருடைய பாரங்கள் எல்லாம் இறக்கி வைக்கப்படணும், அவருடைய கண்ணீர்கள் எல்லாம் துடைக்கப்படணும், அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கணும், அவருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகணும், விடுதலை உண்டாகணும், வெற்றி உண்டாகணும், வாழ்வு உண்டாகணும், ஆசீர்வாதங்கள் உண்டாக வேண்டும் என்பதற்காகவே அவ்வளவு விலையேறப்பெற்ற தம்முடைய இரத்தத்தை சிந்தி அந்த சபையை சம்பாதித்து நமக்கு கொடுத்திருக்கிறார். நான்காவதாக எதற்காக நம்ம அந்த சபைக்கு போகிறோம்? ஏசாயா ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். சபைக்கு நாம் எதற்காக போகிறோமா? கர்த்தர் தம்முடைய வழிகளை நமக்கு போதிக்கிற இடம் தேவனுடைய சபை. அங்கே தேவன் தம்முடைய வார்த்தையை கொண்டு, தம்முடைய வசனத்தை கொண்டு நம்மை போதிக்கிறார். அங்கே வரும்பொழுது நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமும் அவருடைய வார்த்தையினால, வசனத்தினால, அவருடைய போதனையினால நமக்கு உண்டாகி விடுகிறது. நம்மை ஆறுதல் படுத்துகிறார், நம்மை தேற்றுகிறார், கண்டித்து உணர்த்துகிறார், சீர்படுத்துகிறார், நல்வழிப்படுத்துகிறார். அதற்காக தம்முடைய வசனத்தை தேவன் அனுப்புகிறார். பாருங்க, அவருடைய வசனத்தினால நான் போதிக்கப்படுகிறது என்கிறது வேற எந்த ஜாதி ஜனங்களுக்கும் கிடைக்காத ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அப்படியாக தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்கிறவர்களாக, தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்கிறவர்களாக, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக நாம் இருக்கும்படிக்காகத்தான் கல்வாரி சிலுவையில் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தை சிந்தி தம்முடைய சபையை அவர் சம்பாதித்து நமக்காக கொடுத்திருக்கிறார். ஐந்தாவதாக ஏன் நம்ம அந்த சபைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய சபை என்கிறது ஆவிக்குரிய யுத்தங்களை செய்யக்கூடிய தேவனுடைய சேனையாக அது இருக்கிறது. அப்போ நான் சபைக்கு போகிற பொழுதெல்லாம் தேவனுடைய சேனையில நான் இணைந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக போராடக்கூடிய அந்தகார வல்லமைகள், வானமண்டல பொல்லாத ஆவிகள், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், மனுஷர்கள் மூலியமாக எழும்பி வரக்கூடிய பொல்லாத ஆவிகள், இவைகளுக்கு விரோதமாக யுத்தம் செய்வதற்காக நான் செல்லுகிறேன். தேவன் தம்முடைய வசனத்தை பட்டயமாக கொடுத்திருக்கிறார். ஆட்டுக்குட்டியனுடைய இரத்தத்தை எனக்கு வெற்றியாக ஜெயமாக கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு விரோதமாக, என் குடும்பத்துக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக, தேசங்களுக்கு விரோதமாக, தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக, தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக போராடக்கூடிய எந்த அந்தகார வல்லமைகளுக்கும் விரோதமாக யுத்தம் செய்யும்படிக்காகத்தான் தேவன் என்னை அங்கு சபைக்கு கொண்டு போகிறார். இன்னும் தேவனை அறியாத ஜனங்கள் அவருடைய மந்தையில வந்து சேர வேண்டும். அதற்காக சபையாக நம்ம சுவிசேஷ ஊழியத்தை செய்யும்படிக்காக தேவன் அந்த சபையை நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து, தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை கொடுத்து சம்பாதித்து வைத்திருக்கிறார். அப்படின்னு சொன்னால் அந்த சபையுடைய மதிப்பு என்ன பாருங்க, அந்த சபையுடைய மகிமையை பாருங்க. அந்த சபை கூடி வருகிற அந்த நாளை குறித்து வேதம் சொல்லும் பொழுது அந்த நாளை மகிமையின் நாளாக, மன மகிழ்ச்சியின் நாளாக எண்ணி நம்ம சபையில கூடி வந்துவிடும் பொழுது தேவன் சொல்லுகிறார், பூமியின் உயர்ந்த ஸ்தலங்களில் உன்னை நான் நிறுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். சபையை குறித்த உயர்ந்த சிந்தனையை இது எனக்குள்ளாக உண்டாக்கிவிடும். இந்த சபை கூடி வருதலுக்காக நம்ம எந்த காரியத்தினாலையும் தடைபட்டு போக நம்ம அனுமதிக்கவே மாட்டோம். ஏன்னு சொன்னாக்கா, தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்டிருக்கிற சபை இவ்வளவு எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்காகவே அங்கே கூட்டி சேர்க்கிற தேவன், ஒருவேளை நீங்க சபை கூடி வருவதற்கு தடைப்பட்டு இருப்பீர்கள்னு சொன்னாக்கா கர்த்தர் இன்றைக்கே அந்த தடைகளை எல்லாம் உடைத்து போடுவார். நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினால சம்பாதித்த இந்த மகிமையான சபைக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை அந்த சபையில் நீர் கூட்டி சேர்க்கிற அந்த பாக்கியத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த பாக்கியமான மகிமையின் சபை கூடி வருதலுக்குள்ளாக வர முடியாமல் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், தடைபட்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த தடைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால், அவருடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தின் வல்லமையினால் உடைத்து போடுகிறோம். காரியங்களை சாதகமாக நீர் மாற்றுவீராக. சபை கூடி வருதலில் வந்து உம்முடைய மகிமையை காண செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.